إن الحمد لله ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له. قولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، فإن كل உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் சொன்ன சொல்லினை நடந்த வழியினை அணுவணுவாக பின்பற்றி வாழ்ந்த அன்னாரின் தோழர்கள், குடும்பத்தார்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாகட்டும் என்று அல்லாஹுவை வேண்டியவனாக, அல்லாஹுடைய மாளிகையில் அவன் அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற ஏக வல்லவனாகிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, ரப்புல் ஆலமீனாகிய அல்லாஹ் எந்த விடயங்களை எல்லாம் எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த ஆற்றல்களை வழங்கி தொழில்முறை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஏனைய வாழ்வியல் முறைகளூடாகவும் மனிதன் பல்வேறு முன்னேற்றங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளுக்கு நாள் வருகிற கண்டுபிடிப்புகள், ஒவ்வொரு நாளும் அறிமுகப்படுத்தப்படுகிற விஷயங்கள் எல்லாம் மனித சமுதாயத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கின்ற வருடங்களுக்கு முன்னால் அல்லது ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் இருப்பவர்கள் இருந்தவர்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத பல்வேறு மாற்றங்கள் உலகியலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அதே சூழலில் தான் இன்னும் ஒரு பக்கம் மிக மோசமான பண்பாட்டு வீழ்ச்சியும் மிக மோசமான சீர் இருக்கிறோம். சமூக வலைத்தளங்களையும் பத்திரிகைகளையும் வானொலிகளையும் தொலைக்காட்சிகளையும் செய்திகளுக்காக திறக்கிற பொழுது அங்கு கிடைக்கிற செய்திகளில் பெரும்பாலானவை போராட்டத்தோடு ஈமானிய சமுதாயம் குறிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலை பார்க்கிறோம். வீட்டிலே ஒழுக்கமாக வளருகிற ஒரு பிள்ளை வெளியிலே போய் வந்தால் அந்த ஒழுக்கத்தை தொலைத்து விட்டு வருகிற சூழல், பொருளாதார சம்பாத்தியங்கள் எல்லாம் எப்படியாவது வாழ வேண்டும் என்பதை மட்டும் இலக்காக கொண்ட சம்பாத்தியங்கள், குடும்பத்திலே இருக்கிற ஒழுக்கம் வேண்டும், அவர்களை படிப்பிக்க வேண்டும், நல்ல சமூக அந்தஸ்துள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற ஒரு சிந்தனை ஒரு பக்கம், அந்த சமூக சிந்தனையோடு சேர்த்து நல்ல ஒழுக்கம் உள்ளவர்களாக பண்பாடுள்ளவர்களாக மாற்ற வேண்டும் என்கிற இன்னும் ஒரு போராட்டம் இன்னும் ஒரு பக்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரண்டு போராட்டங்களுக்கு மத்தியில் தான் ஒவ்வொரு தந்தையும் ஒவ்வொரு தாயும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த சிந்தனை இது முஸ்லிம்களுக்கு மாத்திரமானதாக மட்டுமல்ல, முழு மனித சமுதாயமும் எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் எல்லா சிந்தனை பிரிவுகளைச் சேர்ந்தவர்களும் நேர்மையாக சிந்திக்கக்கூடியவர்கள், தெளிவாக இருக்கக்கூடியவர்கள், பிடிவாதமற்றவர்கள், தெளிவாக பண்பாடு, ஒழுக்கம், கலாச்சாரம் எல்லாமே வீழ்ச்சி அடைந்திருக்கிற சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாரோடு எப்படி பேச வேண்டும் என்று தெரியாது, யாரோடு எப்படி பழக வேண்டும் என்று தெரியாது, யாரை எப்படி மதிக்க வேண்டும் என்று தெரியாது. காசு இருப்பவன் ஒரு பக்கம் மதிக்கப்படுகிறான், ஏழை ஒரு பக்கம் மிதிக்கப்படுகிறான். ஒவ்வொரு சமுதாயத்தின் மத்தியில், குறிப்பாக அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் ஏற்றுக்கொண்ட இந்த சமுதாயத்தின் மத்தியில் சிந்தனை ரீதியான விஷயங்களில் தெளிவற்ற தன்மை காணப்படுவதை பார்க்கிறோம். மேற்குலகினுடைய சிந்தனைகளை அப்படியே உள்வாங்கிக் கொண்டு அதுதான் கலாச்சாரம், அதுதான் பண்பாடு என்ற சிந்தனையில் இன்றைய வாலிபர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த சிந்தனையையும் மூளையையும் அடகு வைத்துவிட்டு அல்லாஹ் ஈடுபடுகிற அவர்கள் எந்த ஒரு கரிசனையும் இல்லாமல், எந்த ஒரு கவனமும் இல்லாமல் இந்த சிந்தனைகளில் இருந்து புரண்டு போவதை நாகரிகமாக கருதுகிற ஒரு சமுதாயத்தை இன்றைய காலகட்டத்தில் கண்ணூடாக கண்டு கொண்ட உலகம் இன்று அறிவியலை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறதோ, ஆய்வுகள் நடத்தி கொண்டிருக்கிறதோ, செவ்வாய் கிரகத்தில் வாழ வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கிறதோ, அந்த உலகம்தான் இன்று இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகிய ஒரு சமுதாயத்தை எப்படி விடுவிப்பது என்கிற முயற்சியிலும் ஆய்வுகளிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் நடைமுறை ரீதியான வீழ்ச்சி சமுதாயத்தை நோக்கி அதல பாதாளத்தில் சமுதாயத்தை தள்ளிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் பொருளாதார சீர்கேடுகள், அமானித மோசடி, அநியாயம், அடுத்தவர்களுடைய பொருளாதாரத்தை கொள்ளையடித்தல், அடுத்தவர்களுடைய சொத்துக்களை வேண்டுமென்றே கவருதல், எதை எப்படி வந்தாலும் சரி நான் பணக்காரனாக இருக்க வேண்டும், வசதிக்காரனாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனை, பக்கத்து வீட்டுக்காரனுடைய காணியை பிடித்துவிட்டு அந்நிய ஆண்களோடு பெண்களோடுடான தொடர்புகள் எல்லையற்று போயிருக்கின்றன. வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு, வார்த்தைகளால் பேச முடியாத அளவுக்கு, அது காதலின் பெயரால் அல்லது வேறு சில சிந்தனைகளின் பெயரால் அல்லது பெஸ்டி என்கிற கலாச்சாரத்தின் பெயரால் அல்லது நாங்கள் பெட்ச்மேட் என்று சொல்லுகிற கெட்டுமாக ஏற்றுக்கொள்கிற சகோதரர்கள் என்று சொல்லி இன்றைய சமுதாய சூழலில் அன்புக்குரியவர்களே, இந்த விபச்சாரத்திற்கு மறைமுகமான லைசன் கொடுக்கப்பட்ட, மறைமுகமான அனுமதி கொடுக்கப்பட்ட ஒரு சீர்கேட்டை இந்த சமுதாயம் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. விளைவு எங்களுக்கு தெரியும். அண்மையில் இந்த நாட்டினுடைய மகளிர் விவகார அவமானப்படுகின்றனர், அவர்கள் தலை நிமிர்ந்து நிற்க முடியாமல் இருக்கின்றனர் என்று சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரு பிரேரணை பாராளுமன்றத்திற்கு கொண்டு வந்தப்பட்டு பல்வேறு விமர்சனங்களோடு இன்று அது போய்கொண்டிருப்பதை அன்புக்குரிய சகோதரர்களே நானும் நீங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நிலை ஒரு காலத்தில் மேற்குலகத்தில் நாம் கண்டு வந்த நிலை. மேற்குலகத்தை பற்றி அதற்காக பாடுபடுகிற, அதற்காக ரோஷத்தோடு முயற்சிக்கிற தந்தைமார்களாக, சகோதரர்களாக, ஆசிரியர்களாக நாம் மாறாது விட்டால் எங்களுடைய வீடுகளிலும் எங்களுடைய கரங்களில் தந்தைகள் தெரியாத பிள்ளைகள் தவழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்கிற ஒரு அபாயகரமான எச்சரிக்கையை தான் இன்று இந்த இலங்கையினுடைய அரசாங்கத்தின் ஒரு அமைச்சர் எல்லோருக்கும் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். அவர்களுடைய உடலியல் தேவைக்காக, ஏதோ ஒரு தாகத்திற்காக, ஏதோ ஒரு வேகத்திற்காக நடக்கிற திருமணங்கள் அதே வேகத்தில் விவாகரத்தை நோக்கி நகர்ந்து போகிற, காலி நீதிமன்றங்கள் நிரம்பி வழிகிற, நாட்கள் கொடுக்க முடியாமல் காலி நீதிபதிகள் தவித்துக் கொண்டிருக்கிற அன்புக்குரியவர்களே, நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்றைய இளைஞர்களுக்கு மட்டும் சொந்தமானதாக இல்லை. சில காலி நீதிமன்றங்களில் அல்லது சில பிரதேச செயலகங்களில் இருக்கிற இந்த குடும்ப விவகாரங்களுக்கு பொறுப்பான அதிகாரிகளை சந்திக்கிற பொழுது 60 70 தாண்டியவர்கள் கூட பிள்ளைகள் பெற்று பேரப்பிள்ளைகள் கண்டு அந்த பேரப்பிள்ளைகள் திருமணம் முடிக்கிற வயதில் இருப்பவர்கள் கூட விவாகரத்து கொண்டிருப்பதற்கு ஆய்வுகள் சொல்கின்றன இரண்டு காரணங்கள். ஒன்று உங்களுடைய பிள்ளைகள், இன்னும் ஒன்று உங்களுடைய சமூக அந்தஸ்து. நான் பிரிந்து போனால் பிள்ளைகள் தவித்து விடுவார்கள், அனாதைகளாகி விடுவார்கள், கவனிப்பாரற்றவர்களாகி விடுவார்கள், அவர்களுக்கென்று யாரும் இருக்க மாட்டார்கள் என்கிற ஒரு வகையான பயம் நிறைய குடும்பங்களை இன்று இணைத்து வைத்திருக்கிறது. இப்போது வாழுகிற குடும்பங்கள் அருகி விட்டார்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்றைய குடும்பங்களின் கட்டமைப்புகள் சீரழிந்து போய் கிடக்கின்றன. காரணம், காண்பதையெல்லாம் சந்தோஷமாக பார்க்கிறோம். வீட்டிலே இருப்பதை தவிர மற்றெல்லாம் காட்பதற்கு கண்குளிர்ச்சியாக தெரிகிறது. சமூக வலைத்தளங்களில் வருகிற ஷோர்ட்ஸுகளும் ரீல்ஸுகளும் எங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை ஒரு வகையான நகைச்சுவையாக, ஒரு வகையான ஜோக்காக, ஏதோ ஒன்றின் மீதான அடிமைத்துவமாக காட்டியதனுடைய விளைவு குடும்ப வாழ்க்கை பயன்படுத்தினால் இப்படி பயன்படுத்துகிறான், அவனை பற்றிய அடையாளங்கள், நடைமுறையின் மாற்றங்கள். ஆனால் மகன் வெளியிலே போவது போன்று போகிறான், வருவது போன்று வருகிறான், எந்த மாற்றத்தையும் வெளிப்படையாக காண முடியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் பார்த்தால் அவன் ஒரு போதைக்காரனாக, போதை வியாபாரியாக மாறிப்போயிருக்கிற சூழலில் அவமானப்பட்டு நிற்கிற, கூனி குறுகி நிற்கிற, இவனை இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்தேனே, இவ்வளவு சிரமத்தோடு வளர்த்தேனே, இவனுக்காக எவ்வளவு தியாகங்களை நான் செய்திருக்கிறேன், ஆனால் கடைசியில் என்னை இவன் இப்படி அவமானப்படுத்தி விட்டானே என்று அங்கலாய்க்கிற பெற்றோர்கள் இந்த சமுதாயத்தில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்கள், இது ஒரு பக்கம். இந்த நடைமுறை அப்படியே சீரழிந்த பொருளாதார ரீதியாக இந்த சமுதாயம் சந்திக்கிற மிக பெரும் சவால்கள். இங்கிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும், இது அல்லாஹுடைய மாளிகையில் இருக்கிறீர்கள், அல்லாஹுடைய மாளிகையில் இருக்கிறீர்கள், அல்லாஹ் விரும்புகிற நேரத்தில் இருக்கிறீர்கள், அல்லாஹுடைய நேரடி கண் நான் கேட்கிறேன், நீங்கள் உங்களுடைய மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் நீங்கள் சம்பாதித்து கொடுக்கிற சம்பாத்தியம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய நீங்கள் தேடி போட்டிருக்கிற சொத்துக்கள், கட்டியிருக்கிற வீடுகள், வாங்கி இருக்கிற வாகனங்கள் எல்லாமே ஹலாலாக சம்பாதித்தவைகளில் மட்டும்தான் நீங்கள் செய்திருக்கிறீர்களா? வட்டியோடு எனக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. என் வாகனங்களில் லீசிங்கிலே இருந்து நான் எடுத்தது கிடையாது. என் வீடு நான் ஓடி எடுத்தது கிடையாது. அல்லது தோட்டம் செய்திருக்கிறேன், நான் வட்டிக்கு கடன் எடுக்கவில்லை, நான் அடுத்தவனை ஏமாற்றவில்லை, அடுத்தவனுக்கு அநியாயம் செய்யவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, அடுத்தவர்களுடைய காணியை கொள்ளையடித்தல் ஃபேஷனாக மாறி போயிருக்கிற காலம், அடுத்தவர்களுடைய சொத்துக்களை அபகரித்தல் கௌரவமாக மாறி போயிருக்கிற காலம். அமானிதங்கள் ஒப்படைக்கப்பட்டால் அந்த அமானிதங்களுக்கு எதிராக பேசுகிறவர்கள் குற்றவாளிகளாக பார்க்கப்படுகிற காலம். அண்மையில் இலங்கை அரசாங்கத்தினால் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. செக் பிசினஸ் பண்ணுபவர்கள், செக் கொடுப்பவர்கள் அவர்களுடைய அக்கவுண்டில் இல்லாத ஒரு தொகையை எழுதி செக் கொடுத்தால், காசோலைகள் கொடுத்தால், அப்படி இல்லை என்று அவர்களுடைய செக் ரிட்டர்ன் ஆகிற பொழுது, பவுன்ஸ் ஆகிற பொழுது அந்த பெறுமதியை அவர்கள் செலுத்துவதோடு 2 ஆண்டுகள் வரைக்குமான காலம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது என்ற செய்தி சமூக வலைத்தளங்களில் பரவிய பொழுது அதற்கு கீழே போய் கொமாண்ட் பண்ணி இருப்பவர்கள், கருத்து சொல்லி இருப்பவர்களுடைய கருத்துக்களை வாசிக்கிற பொழுதுதான் தெரிகிறது, இன்றைய நிறைய பேருடைய பிசினஸ், இப்படி ஒரு ஏமாற்றத்தோடு தான் போய்கொண்டிருக்கிறது. அதிலே ஏமாந்த ஒரு சாரார் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஏமாற்றிய ஒரு சாரார் என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொருளாதார சம்பாத்தியம், இந்த வளங்களோடு இருக்கிற இந்த சமூக சீர்கேட்டை பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கிற நான் எப்படி இந்த சமுதாயத்தின் ஒழுக்கத்தை பற்றி பேச முடியும் என்கிற ஒரு கேள்வியை நாம் ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்க வேண்டும். என் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் அவனுடைய காணியை அடைக்கவில்லை என்றால் நான் மதில் கட்டுகிற பொழுது அவனுடைய வளவையும் சேர்த்து காணியையும் சேர்த்து ஒரு அடி இரண்டு அடி எடுத்து கட்டிவிட்டு அவன் வந்து கேட்டால் நான் அதிகாரம் பேசுகிறேன், முடியுமானதை நீ பார்த்துக்கொள் என்று சொல்லுகிறேன், சட்டத்தோடு பேசுவோம் என்று சொல்லுகிறேன். ஆனால் என்னிடத்தில் வசதி இருக்கிறது, அவனிடத்தில் வசதி இல்லை. எனவே வழக்கு எனக்கு சார்பாக முடிவடைகிறது. அவனுடைய காணியை நான் சேர்த்து எடுத்துக் கொள்கிறேன். இந்த காணியில் வாழ்ந்து கொண்டுதான் நான் பள்ளியின் நிர்வாகியாக இருக்கிறேன். இந்த காணியில் வாழ்ந்து கொண்டுதான் இந்த சமுதாயத்தினுடைய சீர்திருத்தத்தை பற்றி நான் பேசுகிறேன். அந்த இடத்தில் குடியிருந்து கொண்டுதான் நான் இந்த உலகத்தின் மாற்றங்களை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன். என்ன நியாயம் இருக்கிறது என்னிடத்தில்? அன்புக்குரிய சகோதரர்கள், என்ன நியாயம் இருக்கிறது? நான் ஒரு ஆசிரியர், நான் ஒரு அரச உத்தியோகத்தர். எனக்குரிய நேரம், எனக்குரிய அந்த நேரத்தின் வேலை செய்வதற்குரிய சம்பளத்தை ஒவ்வொரு மாசமும் அரசாங்கம் தந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அந்த வேலைக்கு போகிறேன். ஆனால் நான் பாடசாலையில் போய் சைன் வைத்து விட்டு அல்லது பிங்கர் வைத்து விட்டு நான் வெளியிலே வந்து விடுகிறேன். என்னுடைய வீட்டு வேலைகள், என்னுடைய குடும்ப வேலைகள், என்னுடைய கடை வேலைகள், என்னுடைய ஏனைய தொழில்கள் எல்லாவற்றையும் பார்த்து முடித்துவிட்டு ஏதோ ஒரு பார்ட் டைமாக, ஏதோ ஒரு பகுதி நேரமாக அரச வேலையையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் மாதம் முடிய எனக்கு முழுமையான சம்பளம் வருகிறது. முழுமையான சம்பளத்தை நான் எடுத்து என்னுடைய குடும்பத்தை கவனிக்கிறேன், செலவழிக்கிறேன். கேட்டால் நான் அரச உத்தியோகத்தன், எனக்கு பென்ஷன் வர வேண்டும், எனக்கு காசு வர வேண்டும் என்று சொல்கிறேன். இந்த நிலையில் இருந்து கொண்டு நான் எப்படி மாணவர்களிடத்தில் ஒழுக்கத்தை எதிர்பார்த்து பேச முடியும்? இந்த சீர்கேட்டை நான் விதைத்துக் கொண்டு, என் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டு, அல்லாஹுடைய நீதிமன்றத்தை பயப்படாமல் வாழுகிற நான் எப்படி சகோதரர்களே என் பிள்ளைகளுக்கு நேர முகாமைத்துவத்தையும் நியாயத்தையும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொடுப்பதற்கு தகுதியுள்ளவனாக இருக்க முடியும்? என் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் விடுகிற தவறு என் சமுதாய சீர்கேடுகளை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவனாக என்னை மாற்றி.
சமுதாயத்தின் சீர்கேடுகளை இந்த உலகத்திலிருந்து அகற்றி விடுகிற நல்லவனாக மாற முடியும் என்பதை இங்கிருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் யோசிக்க வேண்டும். இன்றிருக்கிற சூழல் என்ன தெரியுமா சகோதரர்களே? பெரும்பாலானவர்கள் சில நேரம் மிம்பர்களில் இன்று பேசுகின்ற எங்களை போன்றவர்களும் தெரிதான், நாங்களும் மனிதர்கள்தான், எல்லோரும் தன்னை மறந்த ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தன்னை மறந்த வாழ்க்கை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கிறது, என்னுடைய பண்பாடு எப்படி இருக்கிறது, என்னுடைய சிந்தனை எப்படி இருக்கிறது, என் குடும்பம் எப்படி இருக்கிறது, என் பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்கிற எந்த கேள்வியும் என்னிடத்தில் கிடையாது. ஆனால் இத்தனை தலைப்புகளிலும் அடுத்தவர்களை பற்றி நியாயமாக பேசுவேன், அடுத்தவர்களை பற்றி அதிகமாக விமர்சிப்பேன். வீதியிலே கடந்து போகிற ஒருவனுடைய வாழ்க்கையின் ஆரம்பம் தொட்டு கடைசி வரைக்குமான எல்லா விஷயங்களையும் விவரமாக தேடி துல்லியமாக புள்ளி விவரங்களோடு அறிந்து வைத்திருக்கிறேன். அதே பாவத்தை தான், அதே தவறைத்தான் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு வடிவத்தில் நான் செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்து போன, தன்னிலை மறந்த சமுதாயமாக, தன்னை பற்றிய விமர்சனங்களை மறந்த சமுதாயமாக, அடுத்தவர்களை பற்றி யோசிப்பதை மட்டுமே இலக்காக கொண்ட சமுதாயமாக நாம் மாறியதனுடைய விளைவு அல்லாஹ் சொல்லுகிறான், வலா துஸக்கு அம்புசக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, உங்களில் மிக தக்வா உள்ளவர்கள் யார் என்பதை அல்லாஹ் அறிவான். சிந்தனையை எங்களுடைய உள்ளங்களிலே இருந்து தூக்கியதனுடைய விளைவுதான் அன்புக்குரியவர்களே இந்த சமூக சீர்கேடுகள் பற்றிய பெரிய பேசுகிறோம், ஆனால் மாற்றங்கள் எதிலும் இல்லாமல் இருப்பதற்கான காரணம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுத்துபா உங்களிடத்தில் பணிவாக வேண்டிக் கொள்கிற விஷயம், அல்லாஹுக்காக அடுத்தவர்களை பற்றி யோசிக்கிற நிலையிலிருந்து நான் சொன்ன நாலு விதமான சமூக சீர்கேடுகள், ஒன்று பண்பாட்டு ரீதியான, இரண்டாவது நடைமுறை ரீதியாக, மூன்றாவது சிந்தனா ரீதியாக, நாலாவது பொருளாதார ரீதியாக. இந்த நான்கு விஷயங்களிலும் என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது ஒவ்வொரு வாலிபனும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு தந்தையும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு கணவனும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு மாணவனும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு ஆசிரியனும் சிந்திக்க வேண்டும், ஒவ்வொரு அதிகாரியும் சிந்திக்க வேண்டும். நான் என்னுடைய பொறுப்பை இந்த நான்கு விஷயங்களிலும் எப்படி செய்து கொண்டிருக்கிறேன், என்ன சீர்கேடுகள் என்னால் வளர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதை சிந்திக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் தெளிவான சிந்தனையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله وحده وعلى آله وأصحابه الذين اصطفاه، أما بعد. அன்புக்குரியவர்களே, இந்த சமுதாய சீர்கேடுகள் இன்று பரவி இருக்கிற இந்த சூழலில் இருந்து என் சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டுமாக இருந்தால் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிற அழகான வழிமுறைகளை நாம் பின்பற்றுவதனூடாக மட்டும்தான் அன்புக்குரியவர்களே இந்த சிந்தனையிலிருந்து, இந்த பிரச்சனைகளில் இருந்து நாம் விடுதலை பெற முடியும். நாம் முதலாவதாக நம்ப வேண்டும், இன்றிருக்கிற கால சூழலில் நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை காலாவதியான ஒரு மார்க்கமாக, காலத்துக்கு பொருத்தமற்ற ஒரு மார்க்கமாக பார்த்து பழகி இருக்கிறோம். எதை சொன்னாலும் ஒரு நாகரிக சூழலோடு ஒப்பிட்டு பார்த்து இஸ்லாம் சொல்லு அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறோம், அல்லாஹுவின் மீது ஆணையாக சொல்லுகிறோம். இந்த உலகம் இது போன்றதல்ல. இதைவிட என்ன நாகரிகத்தை நோக்கி நகர்ந்தாலும் சரி, என்ன முன்னேற்றத்தை நோக்கி நகர்ந்தாலும் சரி, இஸ்லாம் சொல்லுகிற கொள்கைகளும் கோட்பாடுகளும் சிந்தனைகளும் நடைமுறைகளும் பண்பாடுகளும் இந்த உலகத்தில் உயிர்ப்பிக்கப்படாத வரைக்கும் இந்த உலகம் ஒரு பொழுதும் அமைதியை காணவே மாட்டாது. அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக இருங்கள். முஸ்லிம்கள், ஈமானிய சமுதாயம் தெளிவாக இருங்கள். பார்க்கிறோம் தானே எத்தனை முன்னேற்றங்கள், ஆனால் இன்னும் ஒரு பக்கம் மிக பெரும் வீழ்ச்சியை நோக்கி இந்த சமுதாயம் போய்கொண்டிருப்பதை பற்றி எல்லோரும் தலையிலே கை வைத்துக் கொண்டு கத்திக் கொண்டிருக்கிறார்களே. என்ன முன்னேற்றத்தை கண்டிருக்கிறோம்? என்னதான் அறிவியல் முன்னேற்றம் என்றாலும் இன்னும் ஒரு பக்கம் நடக்கிற இந்த வீழ்ச்சிகளை நோக்கி உலகம் எப்படி பாதுகாப்பு பெறுவது என்று தேடிக்கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு பக்கம் ஐரோப்பாவில் இஸ்லாம் வேகமாக வளர்ந்து வரும் மதம் மார்க்கம் என்று சொல்லி ஆய்வுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எல்லாம் பொய்யா அன்புக்குரிய சகோதரர்களே, அதுதான் சத்தியம். நானும் நீங்களும் புறக்கணித்தாலும், நானும் நீங்களும் கால என்று சொன்னாலும், நாகரிகம் தெரியாத மார்க்கம் என்று சொன்னாலும், 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் ஜாகிலிய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட மார்க்கம் என்று சொன்னாலும், இன்னும் 5000 வருடங்கள் தாண்டி போனாலும் இந்த மார்க்கத்தினுடைய சட்டங்கள் உயிர் வாழுகிற வரைக்கும் தான் இந்த உலகத்தின் அமைதி இருக்கும் என்பதை என் ஈமானிய சகோதரர்கள் முழுமையாக நம்ப வேண்டும். அன்புக்குரியவர்களே, அந்த வட்டத்திற்குள் இருந்து யோசித்தால் மட்டும்தான் இந்த சமூக சீர்கேடுகளில் இருந்து இந்த சமுதாயம் பாதுகாப்பு பெற வேண்டும் முடியும். அல்லாஹ் சொல்லுகிறான், وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا, இதுதான் என்னுடைய நேரான வழி, ஃபத்தபிஊ, இதை நீங்கள் பின்பற்றுங்கள். இந்த நேரான மார்க்கத்தை, இந்த தூய்மையான பாதையை நீங்கள் பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉ ஸுபுல ஃபர்ரக பிக்கும் அன் சபீலி. ஏனைய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றாதீர்கள், அப்படி பின்பற்றினால் நீங்கள் பல குலங்களாக பல வழிகளாக பிரிந்து போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நேர் வழியை விட்டும் பிரிந்து போய் விடுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இந்த சமுதாயம் சந்திக்கிறது அல்லவா அன்புக்குரியவர்களே? ஓடி ஓடி புகைத்தல் பயன்படுத்தினோம், போதைப் பொருட்கள் பயன்படுத்தினோம், அதை விற்பனை செய்தோம், அதற்காக வாழ்ந்தோம். அன்புக்குரியவர்களே, உள்ளத்தில் கை வைத்து கேளுங்களேன், இந்த போதைப் பொருள் பாவனையால், இந்த போதைப் பொருள் விற்பனையால், இதனால் வருகிற வருமானங்களால் இந்த உலகத்தில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் யார் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? யார் சகோதரர்களை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், செக்கோடு சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், ஓடியோடு சம்பந்தப்பட்ட சகோதரர்கள், அல்லாஹுவை முன்னிறுத்தி சொல்லுங்கள், நீங்கள் நிம்மதியாக இருக்கிறீர்களா? நீங்கள் நிம்மதியாக தூங்குகிறீர்களா? உங்களுடைய நாட்கள் நிம்மதியாக நகர்கிறதா? சந்தோஷமாக உங்களுடைய குடும்பங்களோடு இருப்பதற்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதா? ஏமாற்றி, மோசடி செய்து, அநியாயம் செய்து, அல்லாஹ் ஹராமாக்கிய விதங்களில் சம்பாதிக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் பார்த்து கேட்கிறேன், இங்கிருக்கிற ஒவ்வொரு வாலிபனையும் பார்த்து கேட்கிறேன், உங்களுடைய சந்தோஷத்திற்காக காதலிக்கிறீர்கள், அந்நிய பெண்களோடு தொடர்பாக இருக்கிறீர்கள், உண்மையை சொல்லுங்கள், உங்களுடைய உள்ளம் அதனால் நிம்மதி அடைகிறதா? உங்களுடைய உள்ளம் சந்தோஷம் அடைகிறதா? சஞ்சலப்படுகிறதா? நான் அடிக்கடி என்னுடைய மாணவர்களை மாணவிகளை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி உண்டு. காதல் என்கிற ஒரு விஷயம் வருகிற பொழுது, அந்நிய ஆணும் பெண்ணும் தொடர்பாக இருக்கிற ஒரு விஷயம் வருகிற பொழுது நான் கேட்பதுண்டு, ஏன் காதலிப்பவர்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தானே நினைக்கிறார்கள், நிம்மதிக்காகத்தானே தான் விரும்பிய ஒரு பெண்ணையோ ஆணையோ சேருகிறார்கள், தேடுகிறார்கள். அப்படி என்றால் காதலில் ஏன் அதிகமான சோக பாடல்களும் சோக கவிதைகளும் வந்திருக்கின்றன? காதலிப்பவர்கள் மூளையில் குந்தி யோசிப்பதும் அழுவதும் அதிகமா, சந்தோஷமாக சிரித்து மகிழ்வது அதிகமா? ஏன்? அன்புக்குரியவர்களே, இந்த மிம்பரில் வைத்து ஒரு தியரியை உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு ஆழமாக உள்ளத்தில் பதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளுக்கும் எல்லா கட்டங்களுக்கும் தேவையான ஒரு தியரி. அல்லாஹுவின் மீது ஆணையாக, வல்லாஹி சும்ம வல்லாஹி சும்ம வல்லாஹி, அல்லாஹுவின் மீது ஆணையிட்டு அறுதியிட்டு சொல்லுகிறேன் அன்புக்குரியவர்களே, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் ஹராமாக்கிய, தடுத்த, வேண்டாம் என்று சொன்ன, பாவம் என்று சொன்ன, வரையறை செய்த ஒரு விஷயத்தில் நிம்மதியும் சந்தோஷமும் ராஹத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் என்று நீங்கள் நம்பினால், நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற குர்ஆனும் ஹதீஸும் அல்லாஹும் ரசூலும் பொய்யாக இருக்க வேண்டும் சகோதரர்களே, பொய்யாக இருக்க வேண்டும். நிச்சயமாக அதில் நிம்மதி இருக்க மாட்டாது, சந்தோஷம் இருக்க மாட்டாது சகோதரர்களே. அன்றாடம் கூலி வேலை செய்து ஹலாலாக சம்பாதிக்கிற ஒருவனின் சந்தோஷம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வங்கியிலே காசு வைத்து செக் மாத்தி பிசினஸ் செய்கிற ஒருத்தனுக்கு நிச்சயமாக இருக்காது. ஆனால் வெளித்தோற்றத்தில் அவன் காட்டிக் கொள்வான்.
அவன் காட்டிக் கொள்வான். அந்த வேதனையோடுதான் மறுமையின் நிழலிலும் அவன் அதே கஷ்டத்தோடு ஓடித் திரிவான், அதே கஷ்டத்தோடு ஓடித் திரிவான். அதனால் தான் அல்லாஹ் பாவமான வட்டியோடு சம்பந்தப்பட்டவர்களை மறுமையின் பைத்தியங்கள் என்று வர்ணிக்கிறான். மறுமையின் பைத்தியங்கள் என்று அல்லாஹ் வர்ணிக்கிறான். இந்த உலகத்தில் மட்டுமல்ல, وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكَا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا. அல்லாஹ் சொல்லுகிறான், அன்புக்குரியவர்களே, யார் எங்களுடைய இந்த மார்க்கத்தை புறக்கணித்து, இந்த கொள்கையை புறக்கணித்து, இந்த மார்க்கத்தின் சட்டத்திட்டங்களை புறக்கணித்து இந்த பூமியில் வாழ்கிறார்களோ, ரப்பு சொல்லுகிறான், அவர்களுக்கு நாங்கள் நெருக்கடியான வாழ்க்கையை இந்த உலகத்தில் கொடுப்போம். குர்ஆன், குர்ஆன், நானும் நீங்களும் சத்திய வேதம் என்று நம்பி இருக்கிற குர்ஆன். நாம் புறக்கணிக்கிற இந்த பண்பாட்டு சீரழிவு, நாம் எதிர்கொள்கிற இந்த பொருளாதார சீரழிவு ஏன் அன்புக்குரியவர்களே இன்னும் எங்களை நெருக்கடியில் வைத்திருக்கிறது தெரியுமா? ஒமன் அஅரத அன் திக்ரி, என் நினைவை எவன் புறக்கணிக்கிறானோ, என் மார்க்கத்தை எவன் புறக்கணிக்கிறானோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லங்கா, அவனுக்கு நான் நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்பேன். சந்தோஷம் இருக்காது சகோதரர்களே, நிம்மதி இருக்காது சகோதரர்களே, குடும்பங்களுக்குள் ஒற்றுமை இருக்காது சகோதரர்களே. கோடி கோடியாக வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு நீங்கள் ஹராமாக சம்பாதித்துக் கொண்டு போய் மனைவிக்கு கொடுப்பீர்கள். ஆனால் வீட்டுக்கு போனால் உங்களால் நிம்மதியாக தூங்க முடியாது. ஏதோ ஒரு பிரச்சனையை மனைவி வைத்திருப்பாள், ஏதோ ஒரு கேள்வியை மனைவி வைத்திருப்பாள், பிள்ளைகளின் பிரச்சனைகள் இருக்கும், மனசு சஞ்சலப்பட்டு கொண்டே இருக்கும். சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகிறான், வனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா, மறுமையில் அவனை நாங்கள் குருடனாக எழுப்புவோம், குருடனாக எழுப்புவோம். கால ரப்பி லிம ஹஷர்தனி அஅமா, யா அல்லாஹ் என்னை நீ ஏன் குருடனாக எழுப்பினாய்? வகது குந்து பஸீரா, நான் உலகத்தில் நல்ல பார்வையுள்ளவனாகத்தானே இருந்தேன். மறுமையில் நடக்கிற உரையாடலை அல்லாஹ் சொல்லுகிறான். மறுமையில் மனிதன் அல்லாஹ்வோடு பேசுவான், அல்லாஹ்விடத்தில் கேட்பான். وَكَذَلِكَ أَتَتْكَ آيَاتُنَا فَنَسِيتَهَا وَكَذَلِكَ الْيَوْمَ تُنْسَى. அல்லாஹ்வுடைய பதில் வரும். இப்படித்தான் உலகத்தில் இருக்கிற பொழுது என்னுடைய வசனங்கள், அத்தாட்சிகள், ஆதாரங்கள் எல்லாம் சொல்லி காண்பிக்கப்பட்ட பொழுது நீ எல்லாவற்றையும் புறக்கணித்தாய், எல்லாவற்றையும் மறந்து வாழ்ந்தாய். இன்றைய நாள் நீ உனக்கு தேவைப்படுகிறது, உனக்கு எல்லா உதவியும் தேவைப்படுகிறது, உனக்கு என்னுடைய எல்லா தேவைகளும் இருக்கின்றன. ஆனால் இன்றைய நாள் நீ மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்று ரப்பு சொல்லுகிற அந்த நாள். அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுவை பயந்து கொள்வோம். இந்த சீர்கேடுகளில் இருந்து நாம் மீள வேண்டுமாக இருந்தால் இந்த மார்க்கத்தின்பால் மீண்டு வர வேண்டும் சகோதரர்களே. மார்க்கம் சொல்லுகிற சட்டத்தின்பால் மீண்டு வர வேண்டும். நேரம் போதாது, இது ஒரு நீண்ட தலைப்பு. அன்புக்குரிய சகோதரர்களே, நல்ல நட்புகளை தேட வேண்டும், நல்ல உறவுகளை தேட வேண்டும். நான் இந்த உலகத்தில் வாழுகிற இந்த வாழ்க்கை அற்பமானது, மஹ்ஷருடைய வழியில் நான் விசாரிக்கப்படுவேன் என்கிற ஒரு விஷயத்தை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக என் பேரன்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொருளாதார ரீதியான சீர்கேடு இருக்கிறதே, இதுதான் ஏனைய அத்தனை சீர்கேடுகளுக்கும் காரணம். அல்லாஹுக்காக சொல்லுகிறோம், அல்லாஹுக்காக சொல்லுகிறோம். வட்டியோடு, ஹராத்தோடு, பொருளாதார சம்பாத்தியங்களில் ஏமாற்றத்தோடு, அரசாங்கத்தை ஏமாற்றிக் கொண்டு, லஞ்சம் வாங்கிக் கொண்டு, ஊழல் செய்து கொண்டு, மோசடி செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனையும் விழித்துச் செல்கிறேன். அல்லாஹுக்காக என் படியிலே வளர்ந்து வருகிற பிள்ளைகளை நரகவாதிகளாக மாற்றாதீர்கள். உங்களை நம்பி இருக்கிற இந்த பிஞ்சுகளை நரகவாதிகளாக மாற்றாதீர்கள். நீங்கள் ஹராமாக ஊட்டுகிற உணவு, நீங்கள் ஹராமாக கொடுக்கிற சம்பாத்தியம், சில நேரம் அவர்களுக்கு அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய பண்பாட்டில் அது தாக்கம் செலுத்தும், அவர்களுடைய நடைமுறையில் அது தாக்கம் செலுத்தும். அதன் மூலமாக அவர்களை அல்லாஹ் என்னுடைய வீட்டிலும் என்னுடைய மகளின் பிள்ளையை, என்னுடைய குடும்பத்தில் ஒருவரின் பிள்ளையை தந்தை தெரியாமல் நானே கையில் வைத்து வளர்க்க வேண்டிய துப்பாக்கிய சூழலுக்கு நான் தள்ளப்பட்டு விடுவேன். அந்த அளவுக்கு உலகம் வேகமாக போய்க் கொண்டிருக்கிறது. மாறுவோம் அன்புக்குரியவர்களே, மாற்றுவோம். இந்த சமூக சீர்கேடுகளில் இருந்து எம் சமுதாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அல்ல, முழுமையாக மாற வேண்டும். அதற்காக இந்த மார்க்கத்தின்பால் முழுமையாக மீண்டு வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாழும் காலமெல்லாம் அவனுக்கு கட்டுப்பட்டவர்கள் முத்தகீன்களாக, சாலிஹீன்களாக, சித்தீகீன்களாக, சுஹதாக்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ்.